தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி பகுதியில் படப்பிடிப்பு நடத்த கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துகிறார்கள். காரணம், அந்த பகுதியில் வெடிபொருட்களுடன் கூடிய சில காட்சிகளும் படப்பிடிப்புக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அருண் இணைப்பில் இருக்கிறார். அருண், வணக்கம். பல்லுயிர் தலமாக இருக்கக்கூடிய பகுதியில வெடிபொருட்களுடன் கூடிய படப்பிடிப்பு காட்சிகள் குறித்த விளக்கங்களை விவரங்களை கூறுங்க.
பவித்ரா, மதுரை மாவட்டம் மேலூர் அருகே இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி பகுதியில் படப்பிடிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் தற்போது அந்த படப்பிடிப்பு குழுவினரை சிறைபிடித்திருந்தனர். நிலையில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வர வருகை தந்து அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு தற்போது படப்பிடிப்பு குழுவினரை அங்கிருந்து அழைத்துச் சென்ற சம்பவம் தற்போது அரங்கேறி இருக்கிறது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி மலைப்பகுதியில் கிரேன் மற்றும் வெடிப்பொருட்களுடன் சிலர் திரைப்படத்திற்கான படப்பிடிப்பு பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் அங்கே சென்று இப்பகுதியில் பல்லுயிர் தலமாக உள்ள நிலையில் வெடிப்பொருட்கள் பயன்படுத்துவதற்கும் மேலும் படப்பிடிப்பு நடத்துவதற்கும் தடை விதித்திருக்கிறார்கள். மேலும் ஏற்கனவே இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்தனர். இதனால் அரசு அதிகாரிகள் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய சம்பவமும் அரங்கேறி வருகிறது தொடர்ச்சியாக. இந்த நிலையில் இன்று படப்பிடிப்பு சம்பவம் நடைபெற்ற பணிகள் நடைபெற்றிருந்த போது அந்த பகுதி மக்கள் தற்போது அந்த படப்பிடிப்பு குழுவினரை அங்கிருந்து சிறைபிடித்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. மேலும் சம்பவம் அறிந்து வந்த அந்த காவல்துறையினர் ஒத்த ஒத்தக்கடை போலீசார் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி எந்தவித படப்பிடிப்பும் நடத்துவதற்கு அனுமதி இல்லை என்று உறுதியளித்த பின்பு தற்போது அந்த பகுதியில் அந்த படப்பிடிப்புக்கு வந்த குழுவினரை காவல்துறையினர் அழைத்து சென்றிருக்கிற சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. ஏற்கனவே இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் இந்த பல்லுயிர் தலமாக விளங்கக்கூடிய அரிட்டாப்பட்டி மலைப்பகுதி, அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி கிராம பகுதிகளில் இந்த படப்பிடிப்பிற்காக இந்த படப்பிடிப்பு குழுவினர் கிரேன் மற்றும் வெடிபொருட்கள் கொண்டு வந்த சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பவித்ரா.
தகவலுக்கு நன்றி அருண்.